Aishutte channel.
Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். ஏழு ஜென்ம பாவங்கள் நீங்க உடனே ஒருவர் செய்ய வேண்டிய செயல்கள் சிலவற்றை இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒருவர் பிறப்பு எடுப்பதற்கு காரணமே அவர் முன் ஜென்மத்தில் செய்த கர்ம வினைகள்தான் என்பது நம்முடைய புராணங்கள்ல கூறப்பட்டுள்ள ஒரு உண்மை. மேலும் அந்த பிறப்பில் நாம் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்திற்குமே முன் ஜென்மத்தில் நாம் செய்த பாவங்களும் கர்ம வினைகளுமே காரணம். ஒருவருக்கு ஏழு ஜென்மங்கள் இருக்கும் என்றும் ஏழாவது ஜென்மத்தில் அந்த ஏழு ஜென்மத்திலும் நாம் செய்த அனைத்து விதமான கர்ம வினைகளையும் போக்குவதற்குரிய கஷ்டங்களை அனுபவிப்போம் என்றும் கூறப்படுகின்றது. அப்படி பல கஷ்டங்களை தரக்கூடிய முன்ஜென்ம பாவங்களை நீக்குவதற்கு ஒரு சில விஷயங்களை கட்டாயமாக ஒவ்வொருவரும் வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டும்.
Channel.
அவற்றுள் நம்முடைய பாவ வினைகளை நீக்குவதற்கு உதவக்கூடிய மந்திரம்தான் சப்த கன்னிகளுடைய மந்திரம். துர்க்கையம்மனின் அவதாரமாக தோன்றியவர்கள் தான் சப்த கன்னிகள். இவர்கள் சண்டமுண்டர் என்னும் அசுரனை வதம் செய்வதற்காக உருவானவர்கள் என்று கூறப்படுகின்றது. இன்றளவும் பல கிராமங்கள்ல காவல் தெய்வமாக இந்த சப்த கன்னிகள் திகழ்கின்றார்கள். இதில் பிரசித்தி பெற்று திகழக்கூடிய தெய்வமாக வாராகி அம்மன் இருக்கின்றார். இருப்பினும் இந்த சப்த கன்னிகளையும் நாம் தொடர்ச்சியாக வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய தலையெழுத்தே மாறும் அளவிற்கு நன்மைகள் உண்டாகும். இந்த சப்த கன்னிகளுடைய மந்திரங்களை ஒவ்வொரு நாளும் உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதுல அதீத பலன் நமக்கு உடனே கிடைக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய மந்திரத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்துல உச்சரிப்பது சிறப்பு. வீட்டு பூஜை அறையில சப்த கன்னிகளுடைய படம் இருக்கக்கூடிய பட்சத்துல அந்த படத்திற்கு முன்பாக ஏழு தீபங்களை ஏற்றி நைவேத்தியமாக ஏதாவது ஒரு பொருளை படைத்து மந்திரங்களை கூற வேண்டும்.
Channel.
அப்படி வீட்டில் சப்த கன்னிகளுடைய படம் இல்லை என்பவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் அல்லது அம்பாளின் படத்திற்கு முன்பாக தீபமேற்றி வைத்து சப்த கன்னிகளுடைய மந்திரங்களை ஒரு முறை மட்டும் உச்சரித்தால் போதும், நமக்கு இருக்கக்கூடிய ஏழேழு ஜென்ம பாவங்களும் தீர்க்கக்கூடிய வலிமை இந்த வழிபாட்டிற்கு உண்டு. அடுத்தபடியாக இந்த ஏழு ஜென்ம பாவங்களை போக்குவதற்கு முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்பவே முக்கியமானது. முருகப்பெருமானுக்கு உகந்த கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், வேல்மாறல், சண்முக கவசம் என்ற பலவிதமான கவசங்கள் இருக்கு. இந்த கவசங்களை பாடி நமக்கு இருக்கக்கூடிய ஏழேழு ஜென்மங்களை நம்ம போக்கிக் கொள்ளலாம். சஷ்டி திதி அன்றும் Krittika நாளன்றும் முருகப்பெருமானை வணங்கி நமக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்தும் நீங்க வேண்டும் என்று மனமுருகி வழிபட வேண்டும்.
Channel.
நாம் முன் ஜென்மத்தில் செய்த பாவத்தின் அடிப்படையில தான் இந்த ஜென்மத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களும் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த பாவத்தை நீக்கிவிட்டால் நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களும் நீங்கிவிடும். அந்த பாவங்களை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான முருகப்பெருமானுடைய திருநாமம் தான். இந்த திருநாமத்தை நம்ம மனமுருகி ஒரு முறையாவது வீட்டில் சொல்ல வேண்டும். ஒருவர் ஏழு தலைமுறைக்கு முன் செய்த பாவங்களும் இந்த தலைமுறையில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள், அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்கள் என அனைத்தும் தீருவதற்கு சனிக்கிழமை அன்று பச்சரிசியை ஒரு கையில் அள்ளி சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு விநாயகர் பெருமானை மூன்று முறை சுற்றிவிட்டு அந்த அரிசியை விநாயகரை சுற்றி போட வேண்டும். அதை எறும்பு தூக்கி செல்லும். அப்படி தூக்கி சென்றாலே நமது பாவங்களின் பெரும்பாலானவை நம்மை விட்டு நீங்கிவிடும். அப்படி தூக்கி சென்ற பச்சரிசியை எறும்புகள் தமது மழைக்காலத்திற்காக சேமித்து வைத்துக் கொள்ளும். எறும்பின் எச்சில் அரிசியின் மீது பட்டதும் அதன் கெடும் தன்மை நீங்கிவிடும். இந்த பச்சரிசியை சாப்பிடுவதற்கு அவை இரண்டேகால் வருடங்கள் எடுத்துக்கொள்ளும். இப்படி இரண்டேகால் வருடங்கள் வரை எறும்பு கூட்டில் இருப்பதை முப்பது முக்கோடி தேவர்கள் கவனித்துக் கொண்டிருப்பார்கள் என்பது நம்பிக்கை. இந்த நிலையில இரண்டரை ஆண்டிற்கு ஒரு முறை கிரகநிலை மாறும். அப்படி மாறியதும் அதன் வலு இழந்து போய்விடும். இதனால் நாம் அடிக்கடி பச்சரிசியை எறும்புக்கு உணவாக போட வேண்டும். ஒரு எறும்பு சாப்பிட்டால் நூத்தி எட்டு பிராமணர்கள் சாப்பிட்டதற்கு சமம். இதனால் சனி பகவானுடைய தொல்லைகள் கூட நம்மை தாக்காது. இதில் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டம சனி என சனி தோஷங்கள் அனைத்தும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாமலும் கெடுபலன் கொடுக்காமலும் இருக்கும். அதனால்தான் நம் முன்னோர்கள் எறும்புகளுக்கு அவ்வப்போது தேவையான அரிசி மற்றும் சில உணவு வகைகளை தூவி விடுவார்கள். அத்துடன் பச்சரிசி மாவில் கோலமிடுவதால் எறும்புக்கும் பூச்சிகளுக்கும் உணவாக அமைகிறது என்று நம்பப்படுகின்றது. இதனை இன்றும் நமது கிராமப்புறங்கள்ல பெண்கள் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நம்மால் முடிந்த அளவிற்கு தானங்களை செய்ய வேண்டும். ஏழு ஜென்ம பாவங்கள் நீங்க பரிகார வழிபாடுகள், தான தர்மங்கள், நல்ல செயல்கள், தியானம், யோகா போன்ற ஆன்மீக வழிமுறைகள் உதவியாக இருக்கும். மங்கள காரியங்களை செய்வதும் இறை வழிபாடு செய்வதும் நல்ல செயல்களை செய்வதும் நமக்கு இருக்கக்கூடிய பாவங்களை நீக்க வழிவகுக்கும். பிறருக்கு உதவ வேண்டும், நல்ல செயல்கள் செய்ய வேண்டும்.
நியாயம், நேர்மை, சட்டம், ஒழுக்கம் ஆகியவற்றை கடைபிடிக்க வேண்டும். ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும். ஆதரவற்றோர், நோயாளிகளுக்கு உதவி செய்ய வேண்டும். இது தவிர பாவங்கள் நீங்க இறைவனை தியானம் செய்தல், ஜெபம் செய்தல், ஆலயங்களுக்கு சென்று வழிபடலாம். இருப்பினும் நாம் ஒழுங்கான முறையில நம் வாழ்க்கையை செலுத்தும் போது நிச்சயமாக மேற்கொண்டு பாவங்கள் செய்யாமல் இருக்க நம்மை நாமே பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
Channel.
அதனால ஏழு ஜென்மங்கள் நம் பாவங்களை தொலைக்க வேண்டும் என்றால் இது போன்ற சின்ன சின்ன பரிகாரங்களை நாம் கண்டிப்பாக செய்து கொள்ள வேண்டும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.